கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாட்களிலும் கூட கர்த்தர் தேவ வார்த்தையினால் ஒவ்வொரு மனுஷனையும் பலப்படுத்த போயிருக்கா. ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வார். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம், தரை கடல் உயிர்வான் ஐயபர பிதாவே நமஸ்காரம், சர்வலோகாதிப நமஸ்காரம். இந்த நாட்களிலும் கூட கர்த்தர் ஒரு வார்த்தையை பேச சொன்னார். அது நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் படிக்கிறேன் கேளுங்க. அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன், அவன் செய்கைக்கு தக்கதாக நானும் அவனுக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே. ஆண்டவர் அனுமதிக்காம யாருக்கும் எந்த ஒரு காரியமும் வராது. நாம ஒருவேளை பெருமையில நடந்துட்டு இருந்திருப்போம். ஒருவேளை நம்ம வந்து ஏதோ ஒரு காரியத்துல மேன்மையா நடந்திருப்போம். அந்த மேன்மையை தலையை தட்டுறதுக்கு தான் ஆண்டவர் என்ன செய்வாரு, ஒரு சின்ன காரியங்களை நடத்துவார், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வைப்பார். இந்த மகன் பெருமை கொண்டுடக்கூடாது, பெருமையா இருந்துடக்கூடாது. அவன் எப்பவும் என்னச்சணும், பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதாகமத்துல இருக்கலாம். பெருமையா இருக்கக்கூடாது, எப்பவும் தாழ்மை தான் அணிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரையும் அவர் நினைத்து கொண்டே இருக்கிறார். அப்ப இங்க சொல்லியிருக்கு, நீ சரி கட்டுதல் விரும்பக்கூடாது. ஒருவன் உனக்கு தீமை செய்யறான்னா அவனை நீ மன்னிக்கணும். ஒருவன் உனக்கு எதிர்த்து வந்தானா அவனை மன்னிக்கணும். மன்னிப்பு தான் பெருசு. இந்த உலகத்திலே கடைசி வரைக்கும் மரண பரியந்தம் மன்னித்தது தேவன் தான். அவருடைய பிள்ளைகள் நம்ம சொல்றது பெருசு இல்லை. இதெல்லாம் மன்னிச்சுட்டு மறந்தணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு, இதற்கு ஒப்பு கொடுத்து இருக்கிறார். நான் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாலேயே இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு தந்துட்டார். அப்ப இது நடக்க போகுதுங்கிறது தெரிஞ்சுதான் எனக்கு என்ன செஞ்சிருக்காரு, எல்லா வார்த்தையும் தந்திருக்காரு. தீமைக்கு தீமை செய்யாத, தீமையை நன்மையினால் வெல்லு. தீமைக்கு நன்மை தான் செய்யணும். தீமைக்கு தீமை செஞ்சா நீ கர்த்தருடைய பிள்ளை இல்லைங்கிறது தான் இருக்கு. நேற்றைய தினத்துல எனக்கு பெரிய பரீட்சை வச்சார் ஆண்டவர். அந்த பரீட்சையில கர்த்தர் அவருடைய தாசர்களை கொண்டு ஆசீர்வாதமா மாத்துறாரு. இதே மாதிரிதான் ஒவ்வொரு பரீட்சை ஒவ்வொரு மனுஷனுக்கு அவர் வச்சுக்கிட்டே இருப்பார். இதுதான் தேவனுடைய வேலை. ஒரு மனுஷன் யுத்தத்துக்கு போனா சும்மா அனுப்பிட முடியாது. அவன் எப்படிப்பட்டவனா இருக்கானே அவனை முன் முன்கூட்டி அபிஷேகம் பண்ணிட்டாரு. அவன் அபிஷேகம் பண்ண பிறகு அவன் என்ன செஞ்சான், உருவாங்கினான். தாவீது அவனை அபிஷேகம் பண்ணி உருவாக்கினாரு.
நம்ம மோசே என்ன செஞ்சார்? நாற்பது வருஷம் உருவாக்குனார். அதே மாதிரி என்ன என்ன செஞ்சார்? நேற்றைய தினத்துல உருவாக்குனார். யார் யார் என்னென்ன சொன்னாங்க, நான் எதுவுமே பேசல. கர்த்தருடைய முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன், அவருடைய பிரசன்னத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு ஐந்து சொல்லுது, கர்த்தருடைய பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகிற்று. அவருடைய பிரசன்னம் இருந்ததுன்னா பர்வதம் போன்ற பிரச்சனைகள், பர்வதம் போன்ற மலைகள் மெழுகு போல மறைஞ்சு போயிருமா. அவருடைய பிரசன்னம் மனுஷனுக்கு வேணும். அந்த பிரசன்னத்தை கர்த்தர் எனக்கு தந்தாரு. நிறைய பேர் எனக்காக ஜெபிச்சாங்க. நான் குரூப்ல போட்டேன், ஜெபிச்சாங்க. குரூப்ல போட்டேன். சிலவங்க என் மேல ரொம்ப அன்பு செலுத்துனாங்க. அன்பு செலுத்துனாங்கன்னா என்ன, நல்லா திட்டுனாங்க. இதான் அன்பு. நல்லா எனக்கு அவங்க அன்பை காட்டினாங்க. நேற்று ராத்திரிலாம் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் ஒன்று வந்தது, நீ திருடன், நீ பொய்யன், நீ ஃப்ராடுக்காரன் அப்படின்னு வந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்படி சொல்லும்போது தான் சந்தோஷமா இருக்கு. உயர்த்தி பேசும்போது தான் நான் விழுந்துருவேணும்னு பயமா இருக்கு. ஒரு மனுஷனை நீங்க உயர்த்தி பேசாதீங்க. அது சொல்லப்பட்டிருக்கு லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், எல்லா மனுஷனும் உங்களை புகழ்ச்சியா பேசும்போது உங்களுக்கு ஐயோ. நீதிமொழிகள் இருபத்தி ஏழு இருபத்தி ஒண்ணு சொல்லுது, வெள்ளிக்கு குகையும் பொண்ணுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சிய சோதனை. அப்ப நீங்க புகழ்ந்து பேச பேச எனக்கு ஆசீர்வாதம் இல்லை. நேற்று ராத்திரி எனக்கு ஒரு என் மீடியாவிலேயே ஒரு மீடியா வந்தது, நீ ஃப்ராட், நீ கொள்ளக்காரன் அப்படிலாம் எனக்கு ஒரு மீடியா வந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த மீடியாவை பார்த்தேன், ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னு சொன்னாக்கி, ஆண்டவரை போஜன பிரியன்னாங்க, பிசாசுக்கு தலைவன்னாங்க. நான் அவர் கோபமாப்பட்டாரு. அப்ப எனக்கும் ஒரு மனுஷன் முன்னேற முன்னேற அவனுக்கு பின்னால வந்துட்டு இருப்பு வந்துட்டே இருக்கும். அதான் ஒரு கதைகளை சொல்லுவாங்க பார்த்துனுங்க, எல்லா தேசத்துல இருக்கிற ஜனங்களுக்கும் ஜெயிலுக்கு கேட்டு போடணுமா, நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் போடணுங்கிற அவசியமே இல்லையா? எதுக்குன்னு கேக்குறீங்களா? ஒருத்தன் மேலே ஏறினா ஒருத்தனுக்கு பிடிக்காது, உடனே பிடிச்சி கீழே எழுதுவாங்க. அப்போ கேட்டே தேவையில்லை. எதுக்கு ஜெயிலுக்கு கேட்டே தேவையில்லை. அப்போ மற்ற எல்லாருக்கும் கேட்டு தேவை, ஒருத்தன் பொண்ணா எல்லாரும் போயிடும். இப்படி ஒரு பழமொழியா சொல்லுவாங்க. அதே மாதிரி பரவாயில்ல, நான் முன்னேற முன்னேற எனக்கு ஒரு பெரிய பின்னடை வந்தது, அப்ப இன்னும் நான் முன்னேற போறேங்கிறது தான் அர்த்தம். அதே மாதிரிதான் நீங்களும் அப்படிதான், உங்களுக்கு பின்னடை வர வரும்போது சோர்ந்து போயிடாதீங்க. ஏன்னா எபிரேயர் ரெண்டு பதினெட்டு சொல்லுது, அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமா, அப்ப இங்க சொல்லுது, நீ தீமைக்கு தீமை சரி கட்டக்கூடாது, சரி கட்டுறது தேவன் ஒருவர் தான்.
அவர்தான் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிற தேவன். ஒரு மனிதனால் செய்ய முடியாது. மனுஷன் இன்னைக்கு என்ன செய்வான்? ஐயோ என்னை இவன் அடிச்சிட்டானே, ஐயோ இவன் என்னை திட்டிட்டானே, நான் செய்யாத குற்றத்தை சொல்லிட்டானே அப்படிங்கிறத பத பதைப்போம். நீ செய்யாத குற்றத்தை சொன்ன செய்வான்ட்டு சங்கீதம் அறுபத்தி ஒன்பது நாலுல இருக்கு. நிமித்தம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்களின் தலைமயிரும் அதிகமாயிருக்கிறார்கள், நான் எடுத்துக்கொள்ள வேண்டாததை கொடுக்க வேண்டியதாயிட்டு. ஐயா உன் மேல குற்றம் சுமத்தணும்னா என்ன செய்யணும் சொல்லுங்க? உண்மையை சொன்ன குற்றம் சுமத்த முடியாது. உன் சட்டையை கையை காலை கிழிச்சிட்டு என்னை அடிச்சு விட்டான்னு சொன்னாதான் அங்க கேஸ் ஏறும். பொய்யை சொன்னாதான் கேஸ் போட முடியும். உண்மையை சொன்னா கேஸ் போட முடியாது. உண்மையை சொன்னா எங்க நம்ம ஊர்ல யாராவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி முடியும் பண்ணலாம், இது மட்டும் தான் செய்ய முடியும். ஆனா பொய்ய சொன்னாதான் என்ன செய்ய முடியும்? எங்கேயுமே ஒருத்தர் மேல ஒருத்தர் பிராது வைக்க முடியும். அதனால எல்லாருமே ஒருத்தர் மேல ஒண்ணு வைப்பாங்க. பார்க்காமலே வச்சாங்க. நேத்து நாங்க எதுவுமே செய்யல, ஆனா வச்சாங்க. கர்த்தருக்கு சோதனம், நாங்க இதை செய்யவில்லைன்ட்டு எழுதி கொடுக்க மாட்டோம். ஆனா ஒவ்வொரு மனிதனுக்கு இதை கர்த்தர் அனுமதிக்கிறாரையா. அனுமதிச்சுட்டு அவர் தூரத்துல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. யோபுக்கு பிரச்சனையை அனுமதிச்சாரு, தூரத்துல உட்காந்து பார்த்தாரு. அவன் எல்லாவற்றிலையும் தேவனை மாத்திரம் பார்த்தான், வெற்றி கொண்டான். தாவீதுக்கு பிரச்சனையை வச்சாரு, அவன் கர்த்தர் மட்டும் தான் பார்த்தான். எப்பவும் கர்த்தர்கிட்ட தான் விசாரிச்சான். ஒரே ஒரு கட்டத்துல விசாரிக்காம போயிட்டான். அதனால பாதை தவறி போயிட்டான். நீங்க இன்னைக்கு என்னைக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், ஒருவேளை பிள்ளைகள் மூலமா வரலாம், ஒருவேளை மருமகன் மூலமா வரலாம், மகன் மூலமா வரலாம், இல்ல பேரன் பேத்திகள் மூலமா, கணவன் மூலமா வரலாம், மனைவி மூலமா வரலாம். இவங்களை நீங்க பார்க்காதீங்க. இதை அனுமதிச்சது யாருங்கிறத அவரை பாருங்க. அதான் சங்கீதத்துல முப்பத்தி நாலு அஞ்சு, அவர்கள் என்னை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்ப இந்த சூழ்நிலைகளை உருவாக்குறது யாரு? கர்த்தர் தான். இந்த மேகத்தை உருவாக்குறது கர்த்தர் தான். மழையை வருவிக்கிறது கர்த்தர் தானே. காத்து எந்த இடத்துல இருந்து வருது உனக்கு தெரியுமா? தெரியாது. எல்லாவற்றையும் காற்றுனாக்கே அது ஒரு பாடுகள், பாடுகளை கொண்டு வருவது அவர் தான். என் பையன் என்ன செய்யறான்? கையில கொடுத்துட்டு இவன் என்ன செய்யறான்? பென்சிலை வச்சு எழுதுறானா? கிறுக்கி பாப்பாரு. எல்லாத்தையும் அவரு கொடுத்துட்டு கொடுத்துட்டு தான் பாப்பாரு. அப்ப அதுல வெற்றி காணணும்னா அவருடைய முகத்தை பார்க்கணும். முகத்தை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு தீமை செய்யணுங்கிற எண்ணங்களே வராது. ஐயோ அவன் எப்படி பண்ணிட்டானே, இன்னும் நம்ம பாரு, இன்னைக்கெல்லாம் குறைஞ்ச ஒரு ஐம்பது அறுபது பேர் கேட்பாங்க உடனே, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தான்னு சொல்லி பாருங்க, திரும்பி யாருமே ஒண்ணும் கேட்க முடியாது. இதை கர்த்தர் விரும்புகிறார். அவர் விரும்புகிறதை செய்யுங்க. அவர் உங்களுக்கு விரும்புனதை அவர் உங்களுக்கு செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொரு மனிதனையும் பலப்படுத்தி அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் சாட்சிகளையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஜெப உதவிக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்று இரண்டு ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.